நீங்கள் வராதீர்கள், உங்களை நாடி நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு இன்றைக்கு விஜய் உங்கள் இடத்திலே தான் வருகின்ற 16ஆம் தேதி என்று கூட்டம் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்கப் போகின்ற வரலாற்றை நாம் படைக்கப் போகிறோம். ஏன்னு சொன்னால், இந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரன் நீங்கள், இந்த வரலாற்றை படைக்கக்கூடியவர் நீங்கள். ஒரே ஊரிலே இவ்வளவு பேர், அவருக்கு எவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற லட்சம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. அத்தனை பேர் ஒரே குரலைத்தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருக்கிற குழந்தையை கேட்டால் சொல்லுகிறது தாயிடத்திலும் தந்தையிடத்திலும், இந்த முறை விஜய்க்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். ஏன் அந்த மாற்றம்? ஆண்டவரே ஆள வேண்டுமா? மற்றவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா? ஏன் அவர் ஆட்சிக்கு வரக்கூடாது? நல்லாட்சி தமிழகத்தில் நடத்துவதற்கு ஒரு புதிய முகத்தை தேடிக்கொண்டிருந்தீர்கள், கிடைத்து விட்டார். வெற்றி என்ற இலக்கை நாம் அடைய போகிறோம். எல்லோரும் நினைக்கிறார்கள், கடலில் நம்மை தள்ளிவிட்டதாக சொன்னார்கள். நான் கப்பலில் ஏறி வந்து விஜயை கண்டு சந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னை யாராலும் சாய்த்து விட முடியாது. சாய்க்க நினைத்தவர்கள் சாய்ந்து போவார் என்பதை மட்டும் சரித்திரம் சொல்லும். ஆகவே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதைத்தான் அன்றைக்கு சொன்னேன். நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் என்று அன்றைக்கே சொன்னேன். ஆகவே ஆண்டவன் இங்கே இருக்கிறார். ஆளப்போவது விஜயதான் என்பதை மாற்றி காட்டுவார். அதை வருகின்றிருக்க நீங்கள் அத்தனை பேரும் ஒரு மனதோடு என்றைக்குமே உங்கள் வாக்களை சிந்தாமல் சிதறாமல் வாக்களை அளித்திருக்கிறீர்கள். நிறைய பேர்களை நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும். ஆனால் வெளியே சொல்லக்கூடாது, ஆணை வரும் வரையிலும். அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வியக்கப் போகிறது, நாடே அஞ்சப் போகிறது. ஏன் என்று சொன்னால், இவரை வெல்வதற்கு இனி தமிழகத்திலே எந்த இயக்கத்தாலும் முடியாது வரலாறு படைக்கப் போகிறது. அதை வாருங்கள், வெற்றியை தேடித்தான் என்று அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.